ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா காரையெல்லாம் பின்ன நாங்கள் பெயிண்ட்ரு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறோம். இந்த பாருங்கள், வீடெல்லாம் எப்படி எல்லாம் ஓரத்துலலாம் கா பேந்து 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 கிடக்குது. இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடு இப்போ ஃபஸ்ட்டு காட்டுறதுக்கும் கடைசியாக காட்டுறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஏன்னா இந்த வீடு இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எல்லாம் பார்த்தா கண் ரொம்ப கஜாலாக இருந்தது. நாங்கள் கடைசியாக முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபினிஷிங்காக முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எல்லாம் அந்த ஓரத்துலலாம் பாருங்கள், மேலே மொட்டை மாடி இருந்ததுனால எல்லாம் ஊறிக்கிட்டு அந்த ஓரத்துலலாம் பேந்துக்கிட்டு இருந்தது. நாங்கள் பட் நான் பாருங்கள், பட்டி வந்து இந்த ரெண்டு பிஓபியும் டாக்டர் பிஸ்கட் பவுடரும் ரெண்டும் கலந்து தண்ணியில் கலந்து ரெண்டும் வச்சு வச்சுட்டோம். நல்லா கல் மாதிரி பிடிக்கும். இது இது ரெண்டும் கலந்து வச்சிங்கன்னா இது இது எங்கள் என்னோடய டெக்னிக், தனிப்பட்ட டெக்னிக் இது. வேணுங்கிற அளவுக்கு மட்டும்தான் கலந்துக்கணும். ரொம்ப பெ நிறையா கலந்துக்கிட்டிங்கன்னா க சீக்கிரம் கட்டியாகி போய் இப்போ வேஸ்ட்டாக போயிடும். அதான் பட்டி வச்சுட்டோம். சீலிங் மட்டும் ஒயிட்டு போடுறோம். சீலிங் ஏற்கனவே ஒயிட்டு இருந்தது. சீலிங் மட்டும் பாருங்கள், சைடு செவுரு மட்டும் பட்டி வச்சதெல்லாம் தேய்க்கிற அப்படி சைடு செவுரு பட்டி வச்சதை தேய்ச்சிட்டு இருக்கிற அப்படி எல்லாம் நீட்டாக பாருங்கள். எத்தனை இடத்துல பட்டி வச்சுருக்குன்னு பாருங்கள். ஹாலில் மட்டும் ஓவர் டேமேஜ் பாருங்கள். எத்தனை இடம் பட்டியை ச சிலதெல்லாம் தெரியும், சிலதெல்லாம் தெரியாது. எவ்வளோ பட்டி வச்சுருக்குது, எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். நான் காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் மேலே பாருங்கள், டியூப் லைட்டுக்கு மேலே பாருங்கள் எவ்வளோ பட்டி வச்சுருக்குது. எல்லாம் கே இந்த ஹாலில் மட்டும் பெட்ரூமு, கிச்சனு, பாத்ரூமு எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். கீழே எல்லா கீழே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு கஜாலாக இருக்குது பாருங்கள். வீடே பார்க்குறதுக்கு பட்டி வச்சு தேய்ச்சி விட்டு. இதான் கிச்சனு. கிச்சனை பாருங்கள், அந்த ஃபேனுக்கிட்ட மட்டும் எவ்வளோ டேமேஜ் இருக்குது, பட்டி வச்சுருக்குறோம்லாம். ஏன்னா ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள், பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி காட்டுறேன். ஆனால் சீலிங் ஒயிட்டு போட்டேன், அதையும் காட்டுறேன். லைட் இங்கே பாருங்கள் எவ்வளோ டேமேஜாக இருக்குது பாருங்கள். இதை தான் சொன்னேன், இந்த சைடு செவரு மேலே சைடு செவருக்கும் அந்த இதுக்கும் சீலிங்க்கும் நான் நடுமத்தில் எவ்வளோ கிராக் இருக்குது பாருங்கள். இப்போ சீலிங் வந்து ஃபுல்லாக நாங்கள் ஒயிட்டு போட்டோம். ஃபேனெல்லாம் க்ளீன் பண்ணுறோம். சீலிங் எல்லாமே ஒயிட்டு போட்டாச்சு நாங்கள். ஆனால் நாங்கள் ஒயிட்டு போடுறத காட்டல, எல்லாமே ஒயிட்டு போட்டாச்சு. முன்ன இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஒயிட்டு.
பெட்ரூமில் அடுத்து பெட்ரூம் போகிறோம். அதான் பாருங்கள், பெட்ரூம்லேயும் பாருங்கள், சைடு செவரு போட்டுட்டு இருக்கிறேன். நான் தான் போடுறேன் சைடு செவரு. மேலே லைன் கட்டணும், கரெக்டாக லைன் கட்டி விட்டு ப்ரெஸ்ஸில் லைன் கட்டி விட்டு ரோலர் ஊட்டணும். ஏன்னா இல்லைன்னா நல்லா சீலிங்கில் கச கசன்னு அசிங்கமாக போயிடும் கீழே இருந்து பார்த்தா. சைடு நீட்டாக சீலிங்கில் வந்து லைன் கட்டி விட்டு அதுக்கப்புறம் ரோலர் போடணும். இது எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் நம்ம அதை சொல்கிறேன். அதெல்லாம் பட்டி வச்சதெல்லாம் டச்சப் பண்ணி விட்டு ரெண்டு கோடு பெயிண்ட் எல்லாமே எல்லாமே ரெண்டு கோடு பெயிண்ட்டு. இப்போ மொதல் கோடு போட்டு விட்டுக்கிறோம். கலர் பாருங்கள், அது பழைய கலருக்கும் புது கலருக்கும் வித்தியாசம் தெரியும். பழைய கலருக்கும் புது கலருக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? ம் அதெல்லாம் மொதல் கோடு போட்டோம். இதோ பாருங்கள், இந்த செவுரு முன்ன எப்படி இருந்தது கீழே
தம்பி.
எல்லாம் பாருங்கள். சீலிங் ஒயிட்டு போட்டு சைடு செவுரு கலர் போட்டு விட்டு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் வீடு பார்க்குறதுக்கே. இது பெட்ரூமு. இன்னொன்று என்னென்னா கதவு, ஜன்னல், கபோர்டு, சுவிட்சு பாக்ஸு, டைல்ஸு, லைட்டு எல்லாத்தையும் தொடச்சுட்டோம். நல்லா பெயிண்ட் அடித்து முடிச்ச பிறகு இந்த பெட்ரூமில் பாருங்கள், ஒருத்தன் கிச்சனில் எல்லாம் டைல்ஸ்லாம் தொடச்சிட்டு இருப்பான். இருங்க போய் காட்டுறேன். கிச்சனில் ஒருத்தன் டைல்ஸில் தொடச்சிட்டு இருப்பான் பாருங்கள் நீட்டாக. அதை பாருங்கள், முன்ன இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்கு பாருங்கள் வீடு பார்க்குறதுக்கு.
நீ வேலையை பாரு.
கிச்சன்லேயும் வேலை முடிஞ்சுது கிட்ட கட்ட.
நீ துடைக்கிற பக்கம் நான் எடுக்கல, பெயிண்ட் அடிச்ச பக்கம் தான் எடுக்கிறேன்.
முன்ன இருந்ததுக்கு வீடு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஃபேனுக்கிட்ட அவ்வளோ அசிங்கமாக இருந்தது, அவ்வளோ நீட்டாக பண்ணியாச்சு பாருங்கள்.
பாருங்கள், டைல்ஸ் எல்லாம் த எல்லாம் சுரண்டி விட்டு. ஆனால் இந்த இந்த கிச்சன் டைல்ஸ் மட்டும் தயவு செஞ்சு மக்கள் பொதுமக்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறேன், கொஞ்சம் துணி போட்டால் தொடச்சிக்குவாங்க. அது எல்லாம் கசாலாக இருந்தது, சுரண்டவே முடியல. உங்கள் வீட்டு கிச்சனை கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கோங்க. இதை வந்து வாடகை வீடுங்கிறதுனால ஏதோ எல்லாம் கசகசன்னு பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அப்படியே அப்பா சாமி முடியலைங்க, தேக்கவே முடியலைங்க.
படையப்பா படையப்பா ஆறு தேரில் சடையப்பா.
எல்லாம் இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க, எதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.